அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் நாற்பத்தி ஆறாவது பாடல், நல் நடத்தையோடு வாழ. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே பொது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யானுனை வாழ்த்துவனே. பாடலின் பொருள்: ஏ அபிராமியே, விஷத்தை உண்டவனும் அதனால் கருத்திருக்கும் கழுத்தை உடையவனுமாகிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்தவளே, சிறியோர்கள் செய்யக்கூடாத செயல்களை செய்து விடுவர். அறிவிற் சிறந்த ஞானிகள் அதை பொறுத்து அருளியதும் உண்டு. இது ஒன்றும் புதுமையல்ல. பொன் போன்றவளே, நான் தகாத வழியில் சென்றாலும் அது உனக்கே வெறுப்பாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் உன்னையே சரணடைவேன். அத்துடன் மேலும் வாழ்த்தி வழிபடுவேன். திருச்சிற்றம்பலம்.